வெல்கம் டு எம்ஜிஎஸ் சேனல் இன்னைக்கு நம்ம சேனல்ல வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு நைக்கடன் தள்ளுபடி குறித்த அறிவிப்பு ஏதாவது வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் அதிக வந்து பாத்தீங்கன்னா இருந்துகிட்டு இருக்கிறாங்க இன்னும் சொல்ல போனோம்னா இந்த தேர்தல் வாக்குறுதிகள் எதுவுமே கொடுக்க ஆரம்பிக்கல தேர்தல் வந்து பாத்தீங்கன்னா நெருங்கிட்டு வந்துகிட்டு இருக்குது இந்த வருடம் முடிய போற நிலைல வந்து பாத்தீங்கன்னா எப்ப இல்லைன்னு ஒன்று பாத்தீங்கன்னா தேர்தல் வாக்குறுதிகள் வரப்போகுது இந்த நைக்கடன் தள்ளுபடி பயிர்க்கடன் சுயஉதவி குழுக்கடன் கல்விக்கடன் தள்ளுபடி குறித்த அறிவிப்புகள் எப்பப்ப வந்து பாத்தீங்கன்னா கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிக எதிர்பார்ப்பு பொதுமக்கள் இருக்கிறாங்க இருக்காங்க இந்த நயக்கன் தள்ளுபடி சம்பந்தமா ஒரு சில முக்கியமான தகவலை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம ஒரு டீட்டெயிலாக பார்க்க போறோம் சோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ண நம்ம ஃபுல்லா பாருங்க இப்பதான் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல கிளிக் பண்ணி வச்சுங்க வாங்க வேண்டிய போய் நம்ம டீட்டெயிலாக பார்த்துலாம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பாக அமைச்சது இந்த நாய்க்கடன் தள்ளுபடி குறித்த அறிப்பு வந்து இப்ப ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய டிஎம்கே ஒரு வாக்குறுதி வந்து அது ஒரு ப்ளஸ் பாயிண்டாவே அவங்களுக்கு அமைஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம் இருபத்தி ஆறில் கிட்டத்தட்ட வந்து இன்னும் மாசம் இருக்குது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஸோ முடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த சட்டமன்ற தேர்தலை இந்த நாய்க்கடன் தள்ளுபடி குறித்த அறிவிப்புகள் ஏதாவது வருமா அப்படின்னு சொல்லிட்டு அதிகபட்சமான கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் கிடையே இருந்துகிட்டு இருக்குது வந்து இந்த கல்வி கடன் சுயஉதிகளுக்கடன்

அதுபோல் ஸோ இப்போ ஆளுங்கல இருக்கக்கூடியவங்களாக இருக்கட்டும் எதிர்க்கட்சிகளில் இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும் ஸோ அவங்கவுங்க அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்தா மட்டும்தான் நமக்கு முழுமையாக வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வரும் ஸோ அது வரையும் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கக்கூடியவங்க மூணுலேருந்து அஞ்சு சவரன் வரைக்கும் கூட்டு வங்கிகள் வைக்கிறவங்களுக்கு தள்ளுபடி பண்ணுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது ஸோ உங்களுக்கு இந்த நாயக்கடன் தள்ளுபடி சம்மந்தமாக வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் நம்ம சேனல் கமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்துங்க அதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீட்டில் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன் ஸோ தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கேன் இதே போல வரதா நல்லது நல்ல அப்டேட்டோட நம்ம அடுத்தடுத்த வீட்டில் வந்து பார்க்குறேன்